என்னம்மா சாப்பிட்டியா?
அட நீ வேற, நான் எங்கடா சாப்பிட்டேன்? நீ அந்த பக்கம் ஆபீஸ் போனா இவ இந்த பக்கம் ரூம்குள்ள போய் உட்காந்துக்கிறா. எப்ப பாரு அந்த போனையே பாத்துக்கிட்டு இருப்பா. வீட்டை ஒரு வேலை செய்யறது இல்லடா மவனே. எழுந்து கிழுந்து அப்படி இப்படி நிமிந்து குனிஞ்சு வேலை செஞ்சாதானே உடம்பு நல்லா இருக்கிறதுக்கு. என் நேரம் அந்த மெத்தையிலேயே படுத்து கிடக்க வேண்டியது. இவங்க ஆத்தாக்காரி என்னத்தை வளர்த்து பொண்ணை கட்டி கொடுத்துருக்காள், ஒன்னும் சொல்லி கொடுக்கல. வரட்டும் ஒரு நாள் அவளுக்கு இருக்கு.
ஏமா சமைச்சுதான் வச்சிருக்கால, ஏன் எடுத்து போட்டு சாப்பிட்டாதான் என்ன?
நானே எடுத்து போட்டு சாப்பிடறதுக்கு உனக்கு ஏன்டா கல்யாணம் பண்ணி இந்த வீட்டுக்கு மருமகள்னு கூட்டின்னு வரணும்? அதுக்கு நானே சமைச்சு நானே சாப்பிட்டுருக்க மாட்டேனா?
இல்லம்மா, காலையில உடம்பு முடியலன்னு சொல்லிட்டு இருந்தா. இன்னைக்கு ஒரு நாள் எடுத்து போட்டு சாப்பிடுமா, என்னம்மா ஆயிட போகுது?
உடம்புக்கெல்லாம் ஒண்ணும் இல்ல, எல்லாம் நல்லாதான் இருக்கா. இவ்வளவு நேரம் காது கிழியிற அளவுக்கு சத்தமா சிரிச்சுக்கிட்டு இருந்தா உங்க ஆத்தா கிட்ட போன் பேசிக்கிட்டு. இன்னைக்கு ஒரு நாள் நான் விட்டேன், தினமும் இதையே பழகி வைப்பா. அவளே வந்து வெளியே எனக்கு சோறு போட்டு கொடுக்குற வரைக்கும் நான் சாப்பிட்றதா இல்லடா. அட லதா போன் பண்றா. சொல்லு லதா. மா மா. ஐயோ லதா, ஏமா இப்படி அழற? இவர் யார்கிட்டயும் ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருந்தாராம். திடீர்னு வாசப்படில வந்து நின்னு அந்த பேச்சு பேசுறாங்கம்மா. எது ஒரு லட்ச ரூபாவா? என்னடி சொல்ற? அட ஆமாம்மா, அவரு வேற ஊர்ல இல்ல, நான் மட்டும் தனியா தான் இருக்கேன். என் மாமியார் கிழவியும் கோயிலுக்கு போறேன்னு போயிருக்கு. கதவை பூட்டிக்கிட்டு உள்ள உட்காந்துருக்குமா. மானவரியா பேசுறாங்க, கத்துறாங்கம்மா. எனக்கு என்ன பண்றதுனே தெரியலம்மா. அம்மாடி அழுவாத, இரு இரு, நானும் அண்ணாவும் உடனே வந்துடுறோம். சீக்கிரம் அம்மா, எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. என்னடி என்னடி சொல்றானுங்க அவனுங்க? எங்க இருந்துடி வந்தானுங்க? அம்மா ஒரு லட்சம் கொடுக்காம வீட்டு வாசலை விட்டு போக மாட்டேன்னு சொல்லி நிக்கிறானுங்கம்மா. எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா. சரி சரி, நீ போனை வை, அஞ்சு நிமிஷத்துல நாங்க வந்துடுறேன், வந்து பேசிக்கலாம்.
அம்மா என்னம்மா ஆச்சு, ஏம்மா இப்படி பதற?
டே அருணே, லதா வீட்டுல ஒரே தகராறா இருக்காண்டா. மாப்பிள்ளை யார்கிட்டயும் ஒரு லட்ச ரூபாய் கடன் வாங்கியிருந்தாரா. அவர் ஊர்ல இல்லாத நேரமா பார்த்து கடன்காரங்க வாசலை நின்னு கத்துறாங்களாம். வாடா அருணே, சீக்கிரமா கிளம்புவோம். உன் கையில எதனா காசு இருந்தா எடுத்துக்கிட்டு வாப்பா போவோம்.
அம்மா என்னம்மா சொல்ற, என்கிட்ட ஏதுமா காசு? இப்பதான் லதா கல்யாணம் பண்ணி அனுப்பணும், அந்த கடனே இன்னும் கட்டி முடிக்கல நானு. அதுக்குள்ளார ஒரு லட்சத்துக்கு நான் மட்டும் எங்கம்மா போவேன்? அருண் என்னங்க, முதல்ல இந்த நகையை எடுத்துட்டு போய் லதாவோட பிரச்சனையை சரி பண்ணிட்டு வாங்க போங்க. கண்டிப்பா இந்த நகைக்கு ஒரு லட்சம் தருவாங்க, எடுத்துட்டு போங்க.
அனு, என்ன மன்னிச்சிருமா, நான் உன்னை ரொம்ப தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்.
அத்தை, அங்க பிரச்சனையில இருக்கிறது நம்ம வீட்டு பொண்ணு, அது எப்படி நான் சும்மா விட்டுடுவேன்? இங்க பாருங்க அருண், வரும்போது லதாவை கூட்டிட்டு வாங்க. மாப்பிள்ள ஊர்ல இருந்து வந்ததுக்கு அப்புறம் லதாவை அனுப்பிச்சு வச்சா போதும்.
ச்சே, இத்தனை நாளும் நான் என் மருமகளை எவ்வளவு தப்பா நினைச்சிட்டு இருந்திருக்கேன். சோ தப்பு பண்ணிட்டேனே.